A is equal to 5 3 -1 -2 எனில் A square minus 3A minus 7I2 is equal to O2 என காட்டுக. இங்க I2 அப்படிங்கிறது 2க்கு 2 அலகு அணி, O2 அப்படிங்கிறது 2க்கு 2 பூஜ்ஜிய அணி. ஓகே, இதை வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ப்ரூஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து, இந்த தொடர்புல இருந்து நம்மளை ஏ இன்வர்ஸ் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நாம வந்து ஃபர்ஸ்ட் இதை நிரூபிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ ஏ ஸ்கொயர் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? So A square is equal to நமக்கு இங்கே இந்த அணியை இன்னொரு தடவை பெருக்கிறது தான். ஓகே, ஸோ அதை எழுதிக்கலாம். 5 3 -1 -2. ஓகே, பெருக்கல் 5 3 -1 -2. ஓகே, ஸோ இது வந்து என்னன்னா இந்த ரோவை இந்த காலத்தால பெருக்கணும். அதாவது இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கி இங்க முதல் எழுதணும். ஸோ ஐயஞ்சா 25. ஓகே, அப்புறம் 3 பெருக்கல் -1 -3. ஓகே, அதுக்கப்புறம் இந்த ரோவை இந்த காலத்தால பெருக்கணும். இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கிறது தான் இந்த இரண்டாவது உறுப்பு. இங்க ஐமூணா 15 கழித்தல் மூவி ரெண்டு ஆறு. ஸோ ஐமூணா 15 மைனஸ் 6. ஓகே, அதுக்கப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கணும். ஸோ -1 பெருக்கல் 5 -5. அதுக்கப்புறம் -2 பெருக்கல் -1, ஸோ +2. ஸோ -5 +2. ஸோ -5 +2. அப்புறம் இந்த நிறைய இந்த நிரலால பெருக்கணும். ஸோ -1 பெருக்கல் 3 -3, -2 பெருக்கல் -2, ஸோ +4. ஓகே, ஸோ நமக்கு ஆன்சர் எழுதிக்கலாம். 25ல 3 போச்சு அப்படின்னா 22, 15ல 6 போச்சு அப்படின்னா 9, 5 2 7, -3 + 4 1. ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு ஏ ஸ்கொயர். இப்போ நாம வந்து நமக்கு தேவையான எழுதிக்கலாம். ஸோ ஏ ஸ்கொயர் மைனஸ் 3a minus 7 I2. Okay, so இப்போ இதை வந்து எழுதிக்கலாம். இங்கே 22 9 7 1, இது வந்து ஏ ஸ்கொயர் மைனஸ் 3 பெருக்கல் ஏங்கிறது என்னது? 5 3 -1 -2. ஓகே, மைனஸ் 7 ஐ2ங்கிறது என்னது? அலகு அணி 1 0 0.
ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது 22 9 7 1 மைனஸ், ஓகே, இங்கே மூவஞ்சா 15, அப்புறம் மும்மூணா 9, 3 மைனஸ் 1 மைனஸ் 3, 3 மைனஸ் 2 பெருக்கும்போது மைனஸ் 6. ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் இங்கே 7 0 0 7. Okay, so this is equal to நம்ம இங்கே சிம்ப்ளை பண்ணலாம். 22 மைனஸ் 15 மைனஸ் 7 முதல் உறுப்பு, அப்புறம் 9 மைனஸ் 9 இரண்டாவது உறுப்பு, அதுக்கப்புறம் இங்கே 7 மைனஸ் ஆஃப் மைனஸ் 3 ப்ளஸ் 3. ஓகே, ஸோ இங்கே வந்து ஸோ நம்ம வந்து என்னன்னா இங்கே வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். என்ன மிஸ்டேக் அப்படின்னா இங்கே 7, இங்கே மைனஸ் 3, இங்கே கண்டிப்பாக வந்து என்னன்னா வந்துட்டு இங்கே மைனஸ் 3 இருந்திருக்கணும். எதனால் அப்படின்னா இங்கே வந்து என்னது நமக்கு இந்த பிராக்கெட் வந்து மொத்தமாக மறைச்சு இங்கே வந்து என்னது மைனஸ் 5 ப்ளஸ் 5ன்னு எடுத்துக்கிட்டோம். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு இப்போ மைனஸ் 5 ப்ளஸ் 2 அப்படிங்கும்போது இது மைனஸ் 3. ஸோ அதை இங்கே எல்லா இடத்துலையும் நம்ம மாற்றிக்கலாம். இந்த மிஸ்டேக் விட்டதும் நல்லதாக போச்சு. இதை எதனால் அப்படின்னா இங்கே நிறுவ கணக்கில் வந்து என்னன்னா நம்மளால வந்து என்னது மிஸ்டேக் வந்து ரொம்ப குறைக்க முடியும்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். நான் இப்போ நம்ம அதை இங்கே கண் கூட பார்க்குறோம். ஏன்னா நிறுவுக அப்படிங்கும்போது நமக்கு வந்து என்னது விட என்னன்னு தெரியும். நமக்கு என்னன்னா இங்கே 0 வரணும். ஸோ இங்கே 0 வருதா அப்படின்னு பார்க்கும்போது என்னது இங்கே வரல. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஒரு பிராக்கெட்னால நமக்கு இந்த மைனஸ் 5 நம்ம மறந்துட்டோம். இப்போ நாம நம்ம தவறை சரி பண்ணியாச்சு. ஸோ இங்கே மைனஸ் 0. ஓகே, அடுத்து இங்கே கடைசி டைம் இங்கே 1, இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் 6ங்கிறது ப்ளஸ் 6, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 7. ஓகே, நமக்கு தேவையான என்னது ஈக்குவல் டு இதுவும் 0, இதுவும் 0, இதுவும் 0, இதுவும் 0. ஸோ இது வந்து என்னது நமக்கு இங்கே நமக்கு O2. So இதுதான் வந்து நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நிறுவப்பட்டது. ஸோ a² minus 3a minus 7i2 is equal to O2 என நிறுவப்பட்டது. ஓகே, ஸோ கணக்கு இதோட முடியல. நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா இதன் மூலம் ஏ இன்வர்ஸ் காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. நாம இப்ப அதை கண்டுபிடிக்கலாம். ஸோ நாம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கணக்குல வந்து ஒரு பார்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது இது வந்து ப்ரூஃப் பண்ணிட்டோம். இப்போ இதுல இருந்து ஏ இன்வர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது எழுதிக்கலாம். இங்க a² minus 3a minus 7i2 is equal to O2. Okay, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இரண்டு பக்கமும் ஏ இன்வர்ஸால நான் வந்து மல்டிப்ளை பண்றேன். ஸோ ஏ இன்வர்ஸ் பெருக்கல் A square minus 3a minus 7 I2 is equal to A inverse பெருக்கல் O2. Okay, so இது வந்து பூஜ்ஜிய அணி, அதை எதோட பெருக்கினாலும் நமக்கு பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். ஸோ அதனால இது பூஜ்ஜியம். இப்போ வந்து ஏ இன்வர்ஸ் வந்து இந்த ஒரு ஒரு டேர்முக்குமே சொந்தமானது. ஸோ அப்போ வந்து என்னது, A inverse A square minus 3 வந்து கான்ஸ்டன்ட், அதனால அதை வெளியே எடுத்துக்கலாம். ஏ இன்வர்ஸ் ஏ, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 7, இது கான்ஸ்டன்ட்டு. ஏ இன்வர்ஸை வந்து ஐ டூவால் பெருக்கிறோம். So A inverse I2. Okay, so இப்போ நமக்கு ஏ இன்வர்ஸை வந்து ஏ டூவால் பெருக்கும்போது ஒரு ஏ ஒரு ஏ கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே வந்து வெறும் ஏ மட்டும் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 3 ஏ இன்வர்ஸ் ஏ அப்படிங்கிறது என்னது, அலகு அணியாக மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஏ இன்வர்ஸை அலகு அணியில் பெருக்கும்போது நமக்கு ஏ இன்வர்ஸ் கிடைக்கும், மைனஸ் 7 ஏ இன்வர்ஸ். இது வந்து ஒரு பூஜ்ஜிய அணி. ஓகே, இப்போ நாம வந்து ஏ இன்வர்ஸ் தான் நமக்கு தேவை, மற்ற எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். ஸோ இங்கே வந்து மைனஸ் இருக்கிறதுனால இதை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். So 7 A inverse this is equal to A minus 3 I2. Okay, so இதுல இருந்து நமக்கு என்னது, ஏ இன்வர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடலாம். A inverse is equal to 1/7 3, sorry 1/7 A minus 3 I2. Okay, so இதுதான் நமக்கு தேவையான ரிலேஷன்ஷிப். ஓகே, ஸோ இதுலேருந்து நம்ம இப்போ ஏ இன்வர்ஸ் வந்து கண்டுபிடிக்கலாம். So A inverse is equal to 1/7 பெருக்கல் ஏ வந்து என்னது, 5 3 மைனஸ் 1 மைனஸ் 2. ஓகே, ஸோ இதான் ஏ மைனஸ் 3 ஐ டூங்கிறது என்னது, 1 0 0 1. ஓகே, இப்போ இங்கே 1/7 நமக்கு 5 மைனஸ் 3, அதுக்கப்புறம் 3, இங்கே மைனஸ் 1 மைனஸ் 2 மைனஸ் 3. ஓகே, ஸோ நம்ம வந்து ஆன்சர் எழுதிடலாம்.
A inverse is equal to 1/7. Okay, நமக்கு என்ன கிடைச்சிருக்குது இங்க? 5ல் 3 போச்சு அப்படின்னா 2, அதுக்கப்புறம் 3, அதுக்கப்புறம் இங்க -1, -2, -3ங்கிறது என்னது? -5. ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ கணக்கில் என்னது ரெண்டு பார்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து இந்த தொடர்பை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க, அதை நிரூபிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த தொடர்பிலிருந்து ஏ இன்வர்ஸ், அதாவது நேர்மாறு கண்டுபிடிக்க சொன்னாங்க, அதையும் நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே.